நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். எண் சாண் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பழமொழி. 8 ஜான் அளவு இருக்கக்கூடிய இந்த உடம்புக்கு இவ்வளோ பெரிய உடம்பு இருந்தா கூட தலை தான் முக்கியமான ஒரு உறுப்பு, வர்மம் அப்படிங்கிறத சொல்லப்படுறதை பார்க்கும். இன்றைக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் மாற்ற, எல்லா விதமான இயக்கங்களையும் சீராக்க மூளையுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தேவையாக இருக்கிறத பார்க்கும். அந்த வகையில இன்றைக்கு மூளையை பலப்படுத்தக்கூடிய சில உணவு முறைகளை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வல்லாரையுடைய இலையை நீங்க பிரிச்சு வச்சீங்கன்னா மூளையை பக்கவாட்டில் பார்த்தா எப்படி இருக்குமோ அதே போல தோற்றத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு உலகத்திலேயே வல்லாரை மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக இன்றைக்கு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. காரணம், மூளையில் ஏற்படுகின்ற செரட்டோனின், டோபமின் சொல்லக்கூடிய 2 அமிலங்களுடைய உற்பத்தி விகிதத்தை சீராக்கக்கூடிய, அந்த மனநோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக வல்லாரையிலிருந்து இருக்கக்கூடிய மூலக்கூறு இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அமிலங்கள்ல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் நமக்கு பார்க்கின்சன் நோய் சார்ந்த நோய்களையும் அல்சமியர் நோய் சார்ந்த நோய்களையும் மட்டுமல்ல, இன்றைக்கு சிசோஃப்ரினியான்னு சொல்லக்கூடிய மனச்சிதைவு நோயுடைய ஆரம்பமாக கூட இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல பைபோலார் நோயின்னு சொல்லக்கூடிய நோயுடைய ஒரு தன்மையாக கூட இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரி ஏற்படுகின்ற சிரமத்தை மாற்ற நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இந்த வல்லாரையை நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கு வல்லாரையை பற்றி நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள்லாம் ஒரு நோய் தடுப்பு மட்டுமல்ல, மனிதனுடைய சிந்தனை திறனை, நினைவாற்றலை, கற்றுக்கொள்ளக்கூடிய திறனை 100 மடங்கு அதிகம் செய்யக்கூடிய வழிமுறைகள், மாத்திரைகள், மருந்துகள், ஆல்கலாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சிகள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பக்கம் என்ன பயம் வருதுன்னா, 100 வருடத்திற்கு முன்பு இருந்த கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் இந்த கம்ப்யூட்டர் யுகம்னு சொல்லக்கூடிய கடந்த 50 ஆண்டுகளாக பார்க்கும்போது வெகுவாக குறைந்திருக்கிறது. நமக்கே தெரியும், 30 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்டால் அவ்வளவு சுலபமாக நம்மளால சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம் துணைவியாருடைய மொபைல் எண் கேட்டால் கூட மொபைலை பார்த்து எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம ஆளாயிருக்கோம் இல்லையா? இது நாளாக நாளாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறனற்ற ஒரு சமூகமாக நாம் மாறிவிடுவோமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு வல்லாரை மூளையை காக்க மட்டுமல்ல, மூளையுடைய செயல்பாடை சீராக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruju. நன்றி, வணக்கம்.